இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ மூலிகையை பற்றி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை தேடி தான் போய்கிட்டு இருக்கேன். அது வந்து எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. அது வந்து ஒரு பாலைவன தாவரம் மாதிரி. ஸோ அதை தேடி போய்கிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு அரிய வகை மூலிகை. அது வந்து எல்லாருக்கும் கிடைக்க பார்த்துருக்கவும் மாட்டீங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு வந்து அது தெரியவும் செய்யாது. மருத்துவ பயன்களும் வந்து தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அது வந்து காட்டுப்பகுதியில் மட்டும்தான் கிடைக்கும். காட்டுப்பகுதி மலைப்பகுதியில் மட்டும்தான் அந்த இது வந்து கிடைக்கும். அதை பார்க்கறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் நான். பாருங்கள், இதுதான் மலைப்பகுதி. மலைப்பகுதி, காட்டுப்பகுதி, அடர்ந்த காட்டுப்பகுதியில் இது அதிகமாக கிடைக்கும். வாங்க போகலாம். கூப்பிட்டு போகிறேன் நான். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதை பற்றின ஒரு முக்கியமான ஒரு பதிவை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது மருத்துவ பயன்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த மருத்துவ பயன்களை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மைண்ட் சென்சிங் கிங் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, யாருமே பார்த்துருக்க முடியாத ஒரு முக்கியமான ஒரு இது மருத்துவ இது வந்து நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். Roja Ithik, hi, super, good morning Anna. Good morning Roja Ithik, thank you, thanks for your comments. பாருங்கள், இதுதான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. பார்த்துருக்கீங்களா? இது யாருன்னா நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. இது என்னதுன்னு தெரியுதா? இது தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இல்லையா? அது ஃபோன் ப்ராப்ளம், கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கும். கொஞ்சம் நான் காமிக்கிறேன் கிளியராக பாருங்கள். இது வந்து என்ன இதுன்னு உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதனுடைய பயன்பாடு, யூசேஜ் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
பாருங்கள், இதுதான் வந்து இதை நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து முக்கியமான ஒரு தாவரம். மலைப்பகுதியில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வகையான ஒரு மூலிகை தான் இது. இதுக்கு வந்து நிறைய ஆங்கில பெயர்லாம் நிறைய இருக்குது. நான் அதெல்லாம் வந்து வீடியோவில் பின்னாடி நான் சொல்கிறேன். காலிஃப்ளவரான்னு கேட்டிருக்கீங்க. இல்லை, அந்த அந்த அது கிடையாது. இது வந்து தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னதுன்ட்டு. இது வந்து மலைப்பகுதியில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இது. இதில் இந்த பூவை வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது ரொம்ப அபூர்வமாக பூக்கக்கூடியது. அதாவது ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலே வந்து இருந்தால் மட்டும்தான் இது வந்து பூக்கும். ரொம்பவும் ஒரு பழமையான ஒரு மருத்துவம், யாருக்குமே தெரிஞ்சிருக்க முடியாத ஒரு முக்கியமான பொருள் தான் இது. கள்ளிப்பூவான்னு கேட்டிருக்கீங்க. சரி, ஆமாம், கரெக்டு, கண்டுபிடிச்சிட்டிங்க. சூப்பர் சூப்பர் ரோஜா திக்கா, ரோஜா திக் சூப்பர். ஓகே, நான் இதை பற்றி இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்காது. இதுதான் வந்து கள்ளி ட்ராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லி நம்ம சாப்பிடுவோம் தெரியுமா? அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஏழைகளுக்கு எட்டாக்கனியாக இருக்கும். ஆனால் இது வந்து ஏழைகள் விரும்பி சாப்பிடக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டிய தேவை கிடையாது. இதே இது வந்து அது வந்து ஒரு ட்ராகன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூவா சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து இயற்கையே நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் வந்து இந்த கள்ளி. ஓகேவா? இதுதான் வந்து கள்ளி பார்த்துருக்கேன். ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பூ வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கள்ளி பார்த்துருப்பீங்க, அது பழம் பார்த்துருப்பீங்க. ஆனால் கள்ளி செடியில் வரக்கூடிய பூ வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் அதுதான் வந்து இந்த இதில் வந்து முக்கியமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கள்ளியில் வந்து கள்ளி செடி வளர்ந்துருக்கும், அதில் வந்து காய் பார்த்துருப்பீங்க, பழம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அது பூ பூத்து அதுலேருந்து வரக்கூடிய காயை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
இதுதான் வந்து அந்த கள்ளிப்பூ. எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்க. அதான் சொல்கிறேன், இது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமானது. 50 ஆண்டுகளுக்கு மேல் வந்து வளரக்கூடிய ஒரு செடிகளுக்கு மேலே தான் வந்து இந்த கள்ளிப்பூ வந்து பூக்கும். இது வந்து எல்லா இடத்துலையும் பார்த்துருக்க முடியாது, எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இது ரொம்பயும் ஒரு அபூர்வமான ஒரு தெய்வீக ரீதியான ஒரு மூலிகை தான் வந்து இந்த கள்ளிப்பூ. அது மட்டும் இல்லை, இந்த கள்ளிப்பூ வந்து தெய்வத்துக்கு, சிவபெருமானுக்கு ரொம்பயுமே பிடிச்ச ஒரு பூன்னு சொல்லுவோம் இந்த கள்ளிப்பூ வந்து. ஓகே, இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு அந்த ஃபுல் இதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்கள், இதனுடைய தண்டு பகுதி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச சருகு மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இதனுடைய தண்டு பகுதி வந்து மாதிரி இருக்கும் பாருங்க. ஆனால் அதனுடைய முனிப்பகுதி அப்படியே பாருங்களேன், எவ்வளவு அந்த தண்டு பகுதி அடிப்பகுதி வந்து காஞ்சது மாதிரி இருந்தால் கூட மேலே வந்து பாருங்க எவ்வளவு க்ரீன் கலரில் அது வந்து எவ்வளோ பசப்பாக இருக்குது. அதுலேருந்து வந்து பூ வந்து எவ்வளோ அருமையாக பூத்துருக்குன்னு பாருங்கள். இது இப்படி ஒரு இது வந்து யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இவ்வளோ ஒரு அருமையான ஒரு மூலிகை செடி வந்து இறைவனுடைய படைப்பில் வந்து எவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது பாருங்களேன். எந்த அளவுக்கு வந்து இது வந்து இருக்குன்னு பாருங்க. நம்ம யாருமே பார்த்துக்க மாட்டோம். இதனுடைய ஊட்டச்சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட பயங்கரமாக இருக்கும். நான் அதை வந்து தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு கள்ளிச்செடி வந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா இதனுடைய பயன்கள் வந்து அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அதுவும் 50 ஆண்டுக்கு மேலே கழித்து பூக்கக்கூடிய பூ அப்படின்னா அப்போ இந்த பூவினுடைய மதிப்பு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்கும் பாருங்க. பாருங்க. ஓகே, பார்த்தீங்களா? இந்த தண்டை வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா உள்ளே வந்து நம்ம ஒரு நாள் ஒரு வேளை சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு உண்டான அந்த பசி அமர்த்தக்கூடிய கஞ்சி, கூழ் மாதிரி இருக்கக்கூடிய கஞ்சி வந்து இது உள்ளே இருக்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து இது வந்து நம்மளுடைய பசி அமர்த்தக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ மலை பிரதேசங்களெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பசி அதிகமாக ஏற்படும். ஆனால் நம்ம கையில் வந்து அதுக்கு உண்டான திங்ஸ் எதுவுமே நம்ம கொண்டு போயிருக்க மாட்டோம். தண்ணி மட்டும்தான் இருக்கும். அதுவுமே தண்ணியும் ஒரு ஸ்டேஜில் வந்து இல்லாமல் போயிடும். இது மட்டும் இல்லாமல் ஏழைகளின் தாயின்னு கூட இந்த செடியை சொல்லலாம். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு வந்து பசினால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இப்போ பெரிய பெரிய மலைகள்லாம் சித்தர்கள் வாழக்கூடிய மலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எப்படி வந்து பசியை வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, நூடுல்ஸு அது இதுன்னு தேடி போகிறோம். இந்த சித்தர்கள்லாம் எப்படியா வந்து அவங்களுடைய பசியை வந்து கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு மூலிகை தான். சோற்று கற்றாழையில் உள்ள அந்த சோற்று கஞ்சி வந்து எப்படி இருக்கும், அதுக்கு ஈக்குவலான இது வந்து இந்த இதில் உண்டு. ஆனால் அந்த சோற்று கற்றாழைங்கிறது வந்து நம்ம வீட்டிலேயே வரக்கூடியது, எங்கேனாலும் கிடைக்கும். ஆனால் இது வந்து 50 ஆண்டுகளுக்கு மேலே வாழக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தாவரம் இது. இந்த தாவரம் வந்து அழிவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இது. இது வந்து இயற்கையினாலும் எந்த ஒரு பாதிப்பும் வர முடியாத ஒன்று. அந்த அளவுக்கு அதனுடைய வேர் பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு வேர் பகுதி வந்து இதில் வந்து இருக்கும். பார்த்தீங்களா? இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ஒரு வேளை நம்ம சாப்பிடக்கூடிய சோறு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ நம்ம வந்து உள்ளே இருக்கிற அந்த கற்றாழையை வந்து நம்ம சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து இதனுடைய மருத்துவ இதுவும் நமக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பசியவும் இது வந்து போக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இதுதான் இந்த கள்ளி. சப்பாத்தி கள்ளின்னு சொல்லுவோம், நம்ம கள்ளி செடின்னு சொல்லுவோம், ட்ராகன் ஃப்ரூட் சொல்லுவோம். ஆனால் ட்ராகன் ஃப்ரூட்லேயே இதுதான் வந்து ஒரிஜினல் ட்ராகன் ஃப்ரூட். இது வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது, தெரியவும் செஞ்சுருக்காது. தெரிஞ்சவங்க இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வந்து இதில் வந்து இதனுடைய சத்துக்களை பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டுங்கிறது வந்து நீங்கள் நம்ம கடையிலலாம் வாங்குறது கட் பண்ணி பார்த்தீங்கன்னா வெள்ளை colour, orange colour, brown colour, மஞ்சள் கலரு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதாக இருக்கும். அது எல்லாமே வந்து ஒட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான இது. ஆனால் இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா வெளிர் சிகப்பு நிறத்தில் இருக்கும். இது வந்து இன்னும் இந்த இதில் பழம் வரல. நான் பழம் வரப்போ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் இந்த பூவை வந்து இது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கள்ளிச்செடியில் வந்து அந்த பூவை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பூ பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், இதை ஒடிச்சோம் அப்படின்னா பார்த்தீங்களா பால் வடியுது, எவ்வளோ பால் வடியுதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம ஆறாத காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயத்துக்கெல்லாம் இதை போட்டிங்க அப்படின்னா உடனே மறையக்கூடியது இது. காயத்துக்கு மேலே இந்த பாலை வந்து வச்சோம் அப்படின்னா கண்ணில் மட்டும் படக்கூடாது, கண்ணில் எக்காரணத்தை கொண்டும் படக்கூடாது. நம்ம காயங்களில் இதில் போட்டோம் அப்படின்னா உடனே வந்து இது ஒரு நல்ல ஒரு மருத்துவ பயனாக நமக்கு வந்து பயன்படக்கூடியது தான் வந்து இந்த கள்ளிப்பூ. பாருங்கள், கள்ளிப்பூ பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், தெரியுதா?
பாருங்க, இதில் வந்து நம்ம பறிச்சதுக்கு அப்புறமும் எவ்வளோ நேரம் வந்து அதனுடைய பால் வந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இதில் தெரியுதா? நம்ம அந்த இதுலேருந்து பறிச்சதுக்கு அப்புறமும் பால் வந்து அப்படியே வடிஞ்சிட்டு இருக்கு. இதனுடைய பால் அவ்வளோ ஒரு மருத்துவ பயன் கொண்டது. இந்த இது வந்து தீராத ஆறாத புண்ணுக்கு வந்து இதை போட்டோம் அப்படின்னா உடனே ஆறக்கூடியது இந்த இது. ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு மேலே கழிச்சாதான் இந்த கள்ளி வந்து பூ பூக்கும். அப்படி பூ பூக்கக்கூடிய அந்த முழு சத்துக்களும் அந்த பூவின் வழியாக இந்த பாலுக்கு இறங்கும். ஸோ அதனால் இந்த பாலை வந்து நம்ம புண்களுக்கு எதுனா போட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து ஆறக்கூடிய ஒரு மிகவும் ஒரு அருமையான இதுதான் வந்து இந்த கள்ளி செடி. இது செடி மரம் எல்லாமே சொல்லலாம். செடியாகவும் இருக்கும், மரமாகவும் இருக்கும். அதனுடைய வயதுக்கு ஏற்ப இது வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு வகையான பூ. சிவனுக்கு வந்து இதை வந்து சித்தர்கள்லாம் வந்து இந்த பூவை வச்சு வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான பூ. ஏன்னா காலம் கடந்து அது வந்து பூக்கக்கூடிய ஒரு பூ. இங்கே பாருங்கள், மிகவும் அபூர்வமான பூ. இதை வந்து சிவனுக்கு வச்சு நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா சிவனுடைய அருள் வந்து நமக்கு எளிதில் கிடைக்கும். சிவன் வந்து மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பழைய கதைகள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தெரியும். இது வந்து வெறும் வீடியோ பதிவுக்காக போடுறது இல்லை. ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னுடைய வீடியோவில் வந்து எப்பயுமே வந்து ஒரு லைக்குக்கோ வியூஸ்க்காக வேண்டியோ போடுறது கிடையாது. மக்களுக்கு வந்து தெரியாத மருத்துவ பயன்களை வந்து எப்படியாவது கொண்டு போகணும். அவங்களுக்கு நம்மளுடைய பழங்கால மனிதர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினது வந்து மருத்துவங்கள் வந்து அழிந்துடக்கூடாது, நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளும் இதை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த மருத்துவ பயன்களை பற்றி. பாருங்க பாருங்க, இதில் வந்து ஒரு கள்ளிச்செடியில் எவ்வளோ மூலிகை வந்து படர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது ஒரு வகையான மூலிகை. இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து பாருங்கள், பிரண்டை பாருங்கள், எவ்வளோ அருமையாக தழுத்துருக்குன்னு பாருங்கள். பிரண்டை இங்கே பாருங்கள், சிவனுக்கு பிடித்த பூ, அதுலேயுமே சிவனுக்கு பிடித்த இன்னொரு பூ இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு வகையான மூலிகை சேர்ந்தது தான். நான் வந்து இது வந்து உங்களுக்கு அந்த பூவை பற்றி அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
ஓகேவா? இந்த பூவை வந்து எடுத்து மாலையாக தோர்த்து சாமிக்கு போடலாம். அப்புறம் வந்து நமக்கு மன பதட்டம், தடுமாற்றம், தூக்கமின்மை, அந்த மாதிரி தலைவலி, அதுக்கு அவஸ்தைப்படுறவங்களும் இந்த பூவை எடுத்து நம்ம வந்து தலையில் வச்சு தூங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனை, அந்த தலைவலி பிரச்சனை, தலையில் வந்து நீர் கோவுதல், அந்த பிரச்சனைலாம் வந்து உடனே தீர்வு காணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயன்பாடு உள்ளதான் இந்த கள்ளிச்செடி. கள்ளிச்செடியில் கள்ளிப்பூ, இதை டிராகன் ஃப்ரூட் ஃப்ளவர்ஸ்னு கூட சொல்லலாம். நாம் இந்த இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து நம்ம இந்த டிராகன் ஃப்ரூட் அந்த இது வேணால் பார்த்துருப்போம், இந்த தண்டு பகுதி அதை வேணால் பார்த்துருப்போம், இந்த பூ வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய முக்கியமான ஒரு பூ. இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த பூவை பற்றின ஸ்டோரி தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். மற்றபடி உங்களுடைய இந்த காய் பழம் அதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து என்ன இதுன்னா வைட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இந்த பூ வந்து ஒரு முக்கியமான இதுவாக இருக்குது. ரோஜா இத்திக் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நன்றி, உங்கள் பதிவை பார்த்து தெரிந்து கொள்ள ஆவல் கொள்கிறேன். நன்றி நன்றி ரோஜா இத்திக். நான் தினமும் இந்த டைமில் வந்து என்னுடைய பதிவை வந்து மருத்துவ பதிவை வந்து நான் போடுவேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மிகவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். மிக்க நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து வைட்டமின் சி, நார்ச்சத்து அதெல்லாம் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இது ஒரு முக்கியமான தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நான் அந்த இது சொல்லியிருக்கிறேன். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது எப்படி மூலப்பொருளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வரக்கூடிய இந்த பால் அதை எடுத்து நம்ம இது பண்ணிக்கிறலாம். அது மட்டும் இல்லை, இந்த பூவை வந்து காய வச்சு உலர்த்தி அதுவும் நம்ம வந்து பொடியாக செஞ்சு வச்சுக்கலாம் கிடைக்கும் போதேவும். ஏன்னா இது வந்து எல்லா டைமிங்களும் கிடைக்காது, எல்லா இடத்துலையுமே கிடைக்காது. கிடைக்கிறப்ப இதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து மிஸ் பண்ணிடாதங்க. எங்கே கிடைச்சாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னும் சில இதெல்லாம் இருக்குது. ட்ராகன் ஃப்ரூட்ஸு இது உங்களுக்கு அந்த மரத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கேன். இப்போ இது எங்கள் பக்கம் இருக்குது. அவங்க வந்து நிறையா இதில் வந்து காட்சி தந்துகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறல. அந்த மலைப்பகுதியில் தான் வந்து இந்த ட்ராகன் ஃப்ரூட்ஸ் அந்த இது வந்து இருக்குது. வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இதாக இருக்குதா மலைப்பகுதி.
இதோ இருக்கு பாருங்க, தெரியுதா? பாருங்க, சொன்ன உடனே கோயில்ல இருந்து மணி ஓசை கூட கேட்குது பாருங்க. எவ்வளோ பெரிய மரமாக இருக்குதுன்னு பாருங்க. அப்போ இது வந்து எவ்வளோ வயசு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பகுதியில் வந்து இது வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நல்லா பூ பூத்துருக்குது. அருமையாக பூத்துருக்குது. நிறையா பூ இருக்குது. நான் பறித்து வச்சுருக்கிறேன் காய போட்டு. ஏன்னா இது வந்து எல்லா டைம்லையுமே கிடைக்கிது ரொம்ப அபூர்வம். எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அதனால இதை வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிடைக்கும்போது பயன்படுத்தி வச்சுக்கிறது. இதாக வந்து கள்ளிச்செடியோட பூ. யாருமே பார்த்துருக்கக்கூடிய முடியாத ஒரு மிகவும் ஒரு அபூர்வமான ஒரு பூ தான் வந்து இந்த கள்ளிச்செடியோட பூ. பாருங்க, இதோ இருக்கு பாருங்க. இதனுடைய ஒரிஜினல், அதாவது பூ பூக்கிறதுக்கு முன்னாடி உள்ள கள்ளிச்செடி இதான். இங்கே பாருங்க, இதில் உள்ள முள் பாருங்க, ரொம்ப ஊச்சியா. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்க. முள் தெரியுதா? அந்த எவ்வளோ ஸ்ட்ராங்கானது பாருங்க. பழைய காலத்துலலாம் வந்து இப்போ தான் வந்து வேலியெல்லாம் போடுறாங்க, அந்த கம்பி வேலி அதெல்லாம். முதல்ல வந்து இந்த வேலிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இதை வந்து ஃபுல்லாக வச்சுக்கிருவாங்க. பாருங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு தோற்றத்தில் இருக்குன்னு பாருங்க. நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு டிசைனிங் வந்து நம்ம யாராலையுமே வந்து செய்ய முடியாது. இயற்கை கொடுத்த அற்புதத்தை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நம்ம இதை வந்து நிறைய பேர் போகும்போது பார்த்துருப்போம், செஞ்சுருப்போம். ஆனால் இதை பற்றி ரசிச்சிருக்க மாட்டோம். ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து அதனுடைய இயற்கையினுடைய வடிவத்தை பாருங்களேன். இங்கே பாருங்க, முள் கல் அவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க.
இது வந்து இதனுடைய பயன் என்ன முக்கியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மழை காலத்தில் கிடைக்கக்கூடிய நீரை வந்து இது வந்து சேமித்து வச்சுக்கிறோம். சேமித்து வச்சுக்கிட்டு கோடை காலத்தில் வந்து இது வந்து அதுக்கு தேவையான நீரை வந்து இது வந்து கொடுக்கும். நமக்கு எவ்வளோ வந்து மழைக்காலத்தில் தேவையோ எவ்வளோ மழை பெய்யுதோ அவ்வளோ மழை தண்ணீரையுமே வந்து இது எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து இது ஒரு கடல் மாதிரி இந்த கள்ளிச்செடி வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறோம். ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு கோடை காலத்தில் தண்ணி இல்லாத காலத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையுமே வந்து காஞ்சு போய் கிடக்கும் கோடை காலத்தில். ஆனால் இந்த கள்ளிச்செடி மட்டும் பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். அந்த இதனுடைய தன்மையிலேருந்து எவ்வாறு அது மாறாமல் இருக்குதோ எல்லா பருவநிலையிலும் அதே மாதிரி இதனுடைய மருத்துவ பயன்களும் எல்லா காலங்களிலும் ஒரே மாதிரி இருக்கும். எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியதான் இந்த கள்ளியினுடைய முக்கியமான பயன். மனுஷங்க வந்து எப்போனாலும் மாறிக்கிட்டே போவாங்க. ஆனால் இயற்கை வந்து தன்னுடைய பயன்களை வந்து அவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படியெல்லாம் பார்க்காது. அது எப்பயுமே வந்து அது பயனில் வந்து மாறாமல் அது வந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இது வந்து சீராக ஒரே இதுவாக தான் இருக்கும். அதனுடைய பயன்பாடும் சரி, மருத்துவ பயன்களும் சரி, எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குட்டு. இது முள், இதுக்கு மேலே இருந்து தான் வந்து பூ பூக்கும். அங்கே நான் அடுத்த இது நான் வந்து பூ இதுக்கு கூட்டு போகிறேன். ஆவாரம் பூவெல்லாம் இருக்குது பாருங்கள். ஆவாரை கண்டால் சாவாரும் உண்டோன்னு ஒரு பழமொழியே இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தோட்டத்துலேயோ வீட்லேயோ பயிர் செஞ்சது கிடையாது, இயற்கையிலேயே வளர்ந்த ஒரு முக்கியமான ஒரு இது. ஆவாரம் பூ இருக்குது, நான் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கிறேன். அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மருத்துவ பயன் கொண்டது. நான் ஏற்கனவே அதை வந்து நான் என்னுடைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதை வந்து பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பெரிய மரம் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். ட்ராகன் ஃப்ரூட்ஸ் பாருங்க, தெரியுதா? தோப்பு மாதிரி இருக்குது. யாருமே பார்த்துருக்க முடியாத மிகவும் ஒரு அருமையான இதுதான் இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து பயிர் செடெல்லாம் இல்லை, தானாகவே முளைச்சிருக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க.
பக்கத்தில் போய் காமிக்கிறேன் நான். பாருங்கள், அடிப்பகுதியெல்லாம் கூட காஞ்சு போயிருச்சு. காஞ்சு போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இந்த மரத்தில் பாருங்கள், மேலே அந்த பூ பூக்கிறது வந்து எப்படி பூத்துக்குன்னு. இது வந்து தன்னுடைய கால ஆயுட்காலம் முடியறத வந்து சிம்பாதிக்காக இந்த மாதிரி காமிக்கும். தன்னுடைய ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி பூ பூத்து தன்னுடைய சத்துக்களை இறுதியில் தன்னுடைய சத்தை வந்து எல்லாம் இந்த பூ மூலிமா கொடுத்துட்டு அதனுடைய ஆயுளை வந்து முடிச்சுக்கிறோம். பாருங்க, இங்கே நான் வேற ஒரு இடத்துல வந்து கள்ளிப்பூ வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நிறைய மூலிகை இருக்கிறது இங்கே. உங்களுக்கு நான் வந்து எல்லா இதுவுமே ஷேர் பண்ணுறேன். நான் நிறையா மூலிகை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து எல்லாம் வந்து நிறைய பேர் தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் நிறையா காசு செலவு பண்ணுறோம். இயற்கையிலே கிடைக்கக்கூடியதை பயன்படுத்தினாலே நமக்கு வந்து ஆயுட்காலம் நீட்டித்து நல்லா நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழலாம். அதனால தான் வந்து சித்தர்கள்லாம் வந்து மிக நீண்ட காலம் வாழ்கிறாங்க. மலை பிரதேசத்தில் இருக்கிறதுக்கு காரணமே வந்து அதான், இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய பொருளை தான் வந்து அவங்க வந்து சாப்பிட்றாங்க. கொஞ்சம் ஆவாரம் பூ பறிச்சுக்கிறேன் நான். எனக்கு வந்து இது வந்து எடுத்து சீசன் டயத்தில் தான் இருக்கும். அதனால் நான் பறித்து பொடி செஞ்சு வச்சுக்கிறேன் நான். நிறைய பூத்துருக்குது ஆவாரம் பூ, அவ்வளோ இதுவாக இருக்குது. இந்தா இருக்குது பாருங்கள். வாவ், இங்கே பாருங்கள், அந்த மொட்டு எவ்வளோ அருமையாக காய்ச்சி அதுலேருந்து ஒரு சின்ன காய் வந்திருக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? காய் தெரியுதா? அந்த பூவில் வந்து எவ்வளோ அருமையாக காய் வந்திருக்குதுன்னு பாருங்கள்.
நிறையா இருக்குது இந்த பக்கம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு வந்து இன்னொரு மூலிகையை பற்றி ஷேர் பண்ணுறேன் நான். கமெண்ட் பண்ண அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. இதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. கள்ளிப்பூ.